எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாம் சாப்பிடும் உணவே மருந்தாக நமக்கு அமையும் என்று. சத்து மிகுந்த ஜவ்வரிசியை சாப்பிட்டால் ஏற்படும் நன்மைகளை பற்றி பார்ப்போம். நாம் ஜவ்வரிசி சாப்பிட்டால் உடலில் உள்ள சிவப்பு அணுக்கள் அதிகரிக்க உதவுகிறது. உடல் நலம் சரியில்லாதவர்கள் சாப்பிட்டால் உடலில் ஆற்றலையும் செரிமான சக்தியும் வழங்குகிறது. நமது உணவு குழாய், வயிறு, குடல் ஆகியவற்றில் ஏற்படும் புண்களை குணப்படுத்துகிறது. நாம் ஜவ்வரிசி சாப்பிட்டு வந்தால் நம் எலும்புகளுக்கு ஆரோக்கியம் ஏற்படும், தசைகளில் வலுவு ஏற்படும், உடல் குளிர்ச்சி செல்களை புதுப்பிக்கவும் பயன்படுகிறது. இந்த ஜவ்வரிசியை தேங்காய் பாலில் வைத்து சமைத்து சாப்பிட்டால் மிகவும் உடல் நலத்துக்கு நல்லது. பசும்பாலிலும் சாப்பிட்டு வரலாம். வயிற்றில் புண் உள்ளவர்கள் தேங்காய் பாலில் சாப்பிட்டால் மிகவும் நல்லது. இவ்வளவு சத்து மிகுந்த இந்த ஜவ்வரிசியை நாம் தினந்தோறும் உணவில் சேர்த்து கொள்ளலாம். பசும்பாலிலும் பாயாசம் மாதிரி செய்து சாப்பிட்டு வரலாம். அதிக புரசத்து மிகுந்த இந்த ஜவ்வரிசியை நாம் எப்பொழுதும் சாப்பிட்டு வந்தால் வயிற்று புண்களும் மாறும், மலச்சிக்கலும் நீங்கும். நாம் சாப்பிடும் உணவுகளே மிகவும் சக்தி மிகுந்த உணவு இந்த ஜவ்வரிசி தான். ஆகவே நாம் இந்த ஜவ்வரிசியை வீட்டில் அதிகமாக பயன்படுத்த வேண்டும். நாம் எப்பொழுதும் சாப்பிடும் உணவுகளே மருந்தாக அமையும். அதிகமாக மாத்திரைகள் சாப்பிடுவதும் நம் உடல் நலத்துக்கு கெடுதியாக அமையும். ஆகையால் நாம் எப்பொழுதும் அன்றாடம் உணவே மருந்தாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிகப்பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ்.